இன்னைக்கான எபிசோடில் பாண்டியன் எல்லாரையும் பிடிச்சி கத்துறாரு. அதுவும் இல்லாமல் இந்த வீடு வந்து என்னோட சம்பாதியத்தில் நான் கட்டின வீடு, என்னோட சம்மதத்தோடு தான் எல்லாமே பண்ணணும், என்னோட சம்மதம் இல்லாமல் நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றத போல சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் உங்களை நான் தங்கிக்கு தான் சொன்னேன், எல்லாருக்கும் எல்லா உரிமையும் கிடையாது அப்படின்றத போல சொல்லிடுறாங்க. இதை கேட்டோடனே கதிருக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. அதே போல் கடுப்பும் ஆகுறாரு. அடுத்த சீனில் சமையல்கல்ல ராஜி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அந்த டைமில் கோமதி போயிட்டு ராஜியை சமாதானப்படுத்துறாங்க. டைமில் கோமதியோட தம்பி வந்து சொல்கிறாங்க, இனிமேல் டியூஷன்லாம் எதுவும் வேணாம், சப்போஸ் நம்ம டியூஷன் நடத்தலாலும் நம்மளை வந்து வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சிருவாங்க அப்படின்றத போல சொல்கிறாங்க. அடுத்த சீனில் கதிர் வந்து டைனிங் டேபிள் நின்றுட்டு இருக்காங்க. அந்த டைமில் பழனிவேல் வந்து பேசுறாங்க, என்னாச்சு மாப்பிள்ள அப்படின்றத போல. இவர் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காரு, இவர் வச்சுதான் சட்டம் நினைச்சிட்டு இருக்காரா இந்த வீட்டில் அப்படின்ற போல சொல்றாங்க. அதுவும் இல்லாமல் கதிர் சொல்றாங்க, இதை விட நானும் பெரிய வீடு கட்டி காட்டுறேன் அப்படின்றத போல. உடனே பழனிவேல் வந்து நீ கட்டு மாப்பிள்ள, நான் அங்கே வந்து தங்கிறேன் அப்படின்றத போலவும் சொல்றாங்க. அடுத்த சீனில் கதிர் வந்து வெளியில் பைக்கை தொடச்சிட்டு இருக்காரு. அந்த டைமில் தங்கமயில் வந்து வெளியில் திண்ணையில் உட்கார்றாங்க. அப்போ தங்கமயில் வந்து கதிரை கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஏன் தம்பி வண்டியை வந்து ஃப்ரெண்டு கிட்ட வாங்கி வச்சிருக்கீங்க, நம்ம வீட்டு வண்டியை ஓட்டினா என்ன அப்படின்றது போல சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே கதிருக்கு ரொம்ப கடுப்பாகுது. அப்போ சொல்கிறாங்க, இது என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் வண்டி தான், அவன் எதுவும் நினச்சிக்க மாட்டான், அதுவும் இல்லாமல் லைஃப் ஃபுல்லும் நானும் இதே வண்டியை வச்சுக்க போகிறது இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் நானும் புது வண்டி வாங்கிடுவேன் அப்படின்றத போல சொல்கிறாங்க. அப்போ கதிர் சொல்கிறாங்க, ஏன் உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் மூக்கு நுழைக்கிறீங்க அப்படின்றத போல. தங்கமயில் எது அப்படின்றத போல கேட்குறாங்க. டியூஷனுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? ராஜி வந்து எங்கள் அப்பா கிட்ட பேசியிருப்பாரு இல்லையா, எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா கிட்ட பேசி சமாளிச்சிருப்பாங்க, நீங்கள் ஏன் தேவையில்லாமல் பேசுறீங்க அப்படின்றத போல கேட்குறாங்க. தங்கமயில் வந்து அது இது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கதிர் எதுவுமே கேட்கல, இனிமே அது போல பண்ணாதீங்க அப்படின்ற போல சொல்லிட்டு போயிடுறாங்க. சில மீனாக்கு வந்து கால் வருது, மீட்டிங் வந்து மதியமோட முடிஞ்சிடும் அப்படின்றத போல. உடனே வந்து செந்திலும் மீனா வந்து கண்டிப்பாக நம்ம வெளியில் போய் சாப்பிடலாம் அப்படின்றத போல டிசைட் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு மீனா சொல்கிறாங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் வேலை வச்சிருப்பீங்க, வீட்டில் பேசிட்டு வாங்க அப்படின்ற போல சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து பாண்டியனும் கால் பண்ணுறாங்க. அதோட அந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you friends. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இனி ஒரு எபிசோடில் பார்ப்போம்.